வணக்கம். இன்னைக்கு வந்து 3 வகையான பிரியாணி இலைகளை பற்றி பார்ப்போம். இது ஆல் ஸ்பைசஸ் அப்படின்னு சொல்கிற சர்வசுகந்தி அந்த மரம் தான் இது. இது ஒரு 3 வருஷம் ஆகுது இந்த மரம் வச்சு. இது வந்து எல்லா ஸ்பைசஸோட வாசனையும் அதில் இருக்குது. ஏலக்காய், கிராம்பு, சோம்பு, பட்டை, இது மாதிரி எல்லாத்தோட வாசனையுமே இதில் இருக்குது. பிரியாணி செய்கிறப்போ நம்ம வந்து இதை பயன்படுத்துகிறப்போ நல்ல வாசனையாக இருக்குது. நம்ம தலைவலியாக இருக்குது, ரொம்ப சோர்வாக இருக்குது அப்படின்னா இதில் இந்த இலைகளை போட்டு நம்ம டீ போட்டு குடிக்கிறப்பவும் ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து பராமரிப்பு ஒன்றும் அவ்வளோதான் தேவைப்படலை, நல்லாவே வளர்ந்து வருது. இந்த இலைகள் சிறியதாக இருந்துச்சுன்னா ஆண் மரமும், இலைகள் நல்லா கொஞ்சம் பெருசாக இருந்தால் பெண் மரமும் சொல்கிறாங்க. இதில் நிறைய காய்கள்லாம் வரும். இது இன்னும் காய்க்கலை. இதை விதைகள் மூலமாக நம்ம இனப்பெருக்கம் செய்கிறப்போ நிறைய ஆண் செடிகள் வருது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்ததாக ரம்பை. ரம்பை இலை, இது பிரியாணி, தக்காளி சாதம் இதெல்லாம் பண்ணுறப்போ இதை வந்து நம்ம யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லா ஃப்ளேவர் இருக்குது. இதோட வாசனையும் ரொம்ப நல்லா இருக்குது. நம்ம வந்து நான்வெஜ்ஜு ரசம்லாம் வச்சோம் அப்படின்னா இந்த இலைகளை யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்குது. இதுலேயுமே டீ போட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இலைகள் ஒரு சின்ன கன்று வச்சாலே இவ்வளோ தூரம் நிறைய பரவி வருது. நிறைய குட்டி குட்டி செடிகள்லாம் பக்கத்துலேயே உருவாகி பெரிய புதராகவே ஆகுது. இதுவுமே என்னென்னா இந்த இலைகளை நம்ம கீழே இருந்து கட் பண்ணிகிட்டே இருந்தோம்னா பெரிய சைஸில் கூட மரமாக கூட அது வர்றதுக்கு வருது. அடுத்ததாக வந்து இது பிரிஞ்சி இலை. இது வந்து பிரிஞ்சி இலையிலே 2 வகை இருக்குது. ஒன்று பிரிஞ்சி இலை இல்லை, 3 கோடு இருந்தால் பிரிஞ்சி இலை இல்லை அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்கிறாங்க. எனக்கு இதை தான் ஒரு 2-3 வருஷமாக இதுவும் இருக்குது இங்கே. 3 கோடு தான் இருக்குது. பிரிஞ்சி இலைன்னா இனிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதுவும் வாயில் நம்ம வச்சு மெல்றப்போ நல்லா இனிப்பாக தான் இருக்குது, நல்ல வாசனையும் வருது. இந்த மரத்துல இருந்து தான் பட்டையுமே உரிச்சு எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இலைகளை நான் நிழலில் காய வச்சு பயன்படுத்திகிட்டு இருக்கேன். இந்த இலைகளையுமே நம்ம டீ போட்டு குடிக்கிறப்போ ரொம்ப நல்லா ஒரு புத்துணர்ச்சியாக நல்லாவே இருக்குது. இதுக்கும் அவ்வளோதான் நம்ம வந்து ஒரு பராமரிப்பெல்லாம் இல்லை. நம்ம வச்சு அதை நார்மலாக எல்லா செடியும் வளர்க்குற மாதிரியே இதையும் வளர்த்தோம் அப்படின்னா நல்லாவே வளர்ந்து வருது. நிறைய இலைகள் கொடுக்குது. இந்த இலைகள் வந்து ஒரு ஒரு மரத்தோட இலைகள் வந்து நீளமாக இருக்குது, நடுவில் அந்த 3 கோடுகள் இல்லாமல் இருக்குது. அதுவும் நல்லா வாசனையாக இருக்குது. அதுதான் ஒரிஜினல் பிரிஞ்சி இலை அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியல. நான் இதை தான் பிரிஞ்சி இலை அப்படின்ட்டு வளர்த்துட்ருக்கேன். நன்றி.